தமிழ்நாட்டில இருந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் யூபிஎஸ்சி மெயின்ஸ் கிளியர் பண்ணிருக்காங்க. யூபிஎஸ்சி பிரிலிமினரி எக்ஸாம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நான் முதல்வன் திட்டம் மூலமா நம்முடைய அரசு ஊக்கத்தொகையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம அத்தனை பேரும் இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல ரீல்ஸ் பாக்குறோம், பாப்பீங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், அந்த ரீல்ஸ் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதுல முக்காவாசி பொய் அப்படிங்கறதுனால தான் அதுக்கு பேரு ரீல்ஸ். ரியலா நீங்க ஜெயிக்கணும்னா கல்விதான் உங்களுக்கு என்னைக்குமே கை கொடுக்குங்கிறத நீங்க மனசுல ஏத்திக்கணும். கல்வியோடு சேர்ந்து விளையாட்டிலும் ஆர்வம் செலுத்துங்க. நீங்க கல்வியில முன்னேறினா உங்களுடைய குடும்பம் பொருளாதாரத்துல நிச்சயம் முன்னேறும். உங்களுக்கே அந்த கான்பிடன்ஸ் வரும். உங்க குடும்பம் எல்லாம் முன்னேறும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்னேறும். அந்த முன்னேற்றத்தை உங்களுடைய கல்வியிலிருந்து தான் தொடங்க முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிதிவண்டிகள், சைக்கிள்ஸ், அது உங்களுடைய சைக்கிள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி. நீங்க தான் அதுக்கு ஓனர்ஸ். இனிமே பாதுகாப்பா நீங்க வச்சுக்கணும்.